ஒளிவீசும் சிறுபிள்ளை. கிருஷ்ணாபுரம் ஒரு அழகான கிராமம். அங்கு வசித்த ஒரே ஒரு பிச்சைக்காரன் ஜம்புலிங்கம். அவன் எப்போதும் கிராமத்து கோயிலின் முன் அமர்ந்து பிச்சை கேட்பான். மக்கள் அவனுக்கு சில காசுகள் கொடுத்துவிட்டு போய்விடுவார்கள். ஒரு நாள் கிராமத்திற்குள் புதிதாக ஒரு சிறுவன் வந்தான். அவன் பெயர் ராஜு. அவன் பிச்சைக்காரரை பார்த்துவிட்டு, என்ன ஐயா, எப்போதும் இங்குதான் இருக்கிறீர்கள், ஏதாவது வேலை செய்யலாமே என்று கேட்டான். ஜம்புலிங்கம் சிரித்தான். என் வயது போய்விட்டது பாப்பா, நான் வேலையை எப்படி செய்வது என்றான். ராஜுவுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் வீட்டிற்கு சென்று பாட்டியிடம் பழைய துணிகள் வாங்கி வந்து, ஐயா, இதை வைத்து சின்னதாக ஒரு குடிசை கட்டி கொள்ளுங்கள், அப்புறம் நானே உங்களுக்கு வேலை பார்க்க உதவுகிறேன் என்றான். ஜம்புலிங்கம் தன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை யாரும் அவனை இவ்விதம் கவனித்தது இல்லை என்பதை உணர்ந்தான். அவன் ராஜுவின் உதவியுடன் சிறிய கடை ஒன்று அமைத்தான். அங்கு பழைய பொருட்களை மறு பயன்பாட்டிற்கு விற்றான். முடிவில் கிராமத்தார் அனைவரும் ராஜுவை பாராட்டினர். ஒரு சிறுவனால் கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள்.